நாதனி என்னும் கிராமத்தில் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட பயனாளி, நாதனி கிராமத்தில் உள்ள பயனாளி, அம்மாவோட பேர் வந்து நவசோதி, அவரோட வீட்டில் இப்போ நிற்கிறோம். நீங்களே உங்களோட இப்போ நாங்கள் பசுமை இல்லத்தால் நாங்கள் நான் நினைக்கிறேன் 2 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு என்ன பயிர்க்கன்றுகள் தந்து, அப்போ அந்த அடிப்படையில் உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும்மா? இந்த பயிர்க்கன்றுகள்லாம் மிக சிறப்பாக இருக்குது பார்க்கக்குள்ள. எப்படி உங்களோட வளர்ச்சிகள், என்ன லாபம் அடைகிறீர்கள் என்னென்று எங்களுக்கு ஒரு சொல்லலாமா?
இப்போ பைத்தம் காஞ்சி வித்த வேண்டாம், எங்களுக்கு 100 ரூபா படி, 150 ரூபா படியும் போகுது. இன்றைக்கு 50 ரூபா படி தான் கொடுத்தேன்.
இன்றைக்கு 50 ரூபா படி, ஒரு கிலோ 50 ரூபா படி கொடுத்துருக்கீங்க. எத்தனை கிலோ கொடுத்துருக்கீங்க?
இன்றைக்கு 70 கிலோ கொடுத்தேன்.
இன்றைக்கு 70 கிலோ கொடுத்துருக்குறா. அதுக்கு முதல்ல நேற்று 100 கிலோ.
நேற்று 100 கிலோ.
அது எவ்வளோ 100 ரூபா படி.
100 ரூபா படி.
இப்போ பாருங்க, இந்த நவசோதி அம்மாவோட முயற்சி வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி.
இப்போ 450 போகுது ஹோல்சேல்.
அப்படியே சுற்றி அப்படியே பார்க்கக்குள்ள பார்த்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் எப்படியும் ஒரு 30-40 பேச்சு அளவில் நிலத்தில் வந்து பயத்தை போட்டிருக்கிறா. இந்த பயத்தை வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 100 கிலோ, 70 கிலோ, அங்கால 3 3 கிலோ, 10 10 கிலோ, 250 200 கிலோவுக்கு மேலே இந்த பயத்தை வித்திருக்கிறேன் நம்ம. அப்போ அவ சராசரியாக நாங்கள் 100 ரூபாய்க்கும் கொடுத்துருக்கோம், 50 ரூபாய்க்கும் கொடுத்துருக்குறோம். அதை ஹோல்சேல் விலையில கொடுக்குற வண்டோடி அப்படியே கொடுத்து ஒரு லாபம் ஈட்டக்கூடிய மொத்தமாக நான் நினைக்கிறேன் ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே இப்போ ஒரு 4-5 நாளைக்குள்ளே கொடுத்து அவரோட லாபத்தை வீட்டு இருக்கிறான். இதுதான் எங்களுடைய பசுமை இல்லத்தினோட நோக்கம். இந்த மக்களை ஒரு வறுமை கோட்டில் இல்லாமல் நிரந்தரமான ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் எங்களுடைய பசுமை இல்லத்துடைய நோக்கம். அதை இந்த அம்மா வந்து சரியாக செய்து கொண்டிருக்கிறா. இப்போ பார்த்தோம்னா இது மட்டும் இல்லை, கீரை போட்டிருக்கிறா, அங்கால அந்த அதை என்ன கொத்தவரை போட்டிருக்கிறா, அங்கால எங்களை தேசி நிற்குது, அப்படியே எல்லாமே எங்களை இதுக்குள்ள நிற்குது. அப்போ இதை விட இந்த காணியை விட அங்கால பக்கம் எங்களோட பசுமை இல்லத்தால் கொடுக்கப்பட்ட பயிர்க்கன்றுகள் இருக்கு, பலன் தரும் பயிர்க்கன்றுகள் இருக்கு. அதை நாங்கள் ஒரு காங்க பார்ப்போம்.
இப்போ பார்த்தோம்னா அம்மாட கம்பமுள்ள தொடக்கம் எல்லா பயிர்க்கன்றுகளும் அப்படியே இங்கே இருக்குது. இந்த நிதியை பசுமை இல்லத்துக்கு வழங்கின தெரியுமாம்மா உங்களுக்கு? யார் வழங்கினண்டு? இந்த நிதி யார் வழங்கினு தெரியுமா உங்களுக்கு? ஒரு சொல்லுங்க அப்போ. உங்களுக்கு 2 வருஷம் ஆயிட்டு சொல்லுங்க அப்போ. ஞாபகம் இல்லை. சுவிஸில் வாழ்கிற பெண்கள் குழு, சுவிஸில் வாழ்கிற பெண்கள் குழு உங்களை மாதிரி ஆட்கள் தான். அவங்க அங்கேருந்து 5 ரூபா 10 ரூபா சேர்த்து தான் அந்த காசை வந்து இங்கே தந்து இந்த இதை செய்தது உங்களுக்கு லாபமா என்ன எப்படி இருக்கு இப்போ? ஒரு முயற்சியோட இருக்கிறீர்கள் தானே? அப்போ அதுதான். அப்போ நாங்கள் அந்த சுவிஸில் வாழ்கிற பெண்களுக்கு நாங்கள் Pasumai illam சார்பாக அம்மா சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.